Lights on YouTube channel வழங்கும் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம். என்ன மேடம் இது ஏதோ ஒரு தண்ணி ஊற்றுன சாதம் வச்சுருக்கீங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ண போகிறீங்க? நம்ம நேயர்களுக்காக பண்ணி காட்ட போகிறீங்க?
ஒன்றும் இல்லை சார், இப்போ நேற்றுக்கு வச்ச சாதத்தில் கொஞ்சம் மீந்துடுச்சு.
சரிங்க.
நைட்டு டிஃபன் பண்ணிடுவோம் இல்லையா, அதனால் அப்போ அந்த சாதத்தை நம்ம வழக்கமாக புளி சாதம் தான் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியும்.
ஆமாம். ஆ சரி
அதை நைட்டே புளி கரைச்சி ஊற்றி மஞ்சள்லாம் போட்டு அதெல்லாம் பெருங்காயெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி வைக்கணும். நான் பண்ணலை, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, பண்ணலை.
சரி. ஆ
அதான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன்.
சரிங்க.
தண்ணி ஊற்றிட்டு காலையில் அதை என்ன பண்ணுறதுன்னா, இதுமாதிரி லேசாக கடுகு, காஞ்ச மிளகா போட்டுட்டு இந்த சாதத்தை அப்படியே புழிஞ்சு அதில் வச்சிட வேண்டியதான்.
ஆ சரி. ஆ ஓ, அதாவது இந்த தண்ணி ஊற்றின சாதத்தை அப்படியே புழிஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும், தனியாக வச்சுக்கணும் இல்லையா?
ஆமாம், புழிஞ்சு அப்படியே அந்த சாதத்தை போட்டுடுங்க.
ஓகே.
அதில் போட்டு லேசாக வதக்கி விடணும்.
சரி.
இருங்க, நான் இப்போ தான் சாதம் புழிஞ்சிட்ருக்கேன்.
சரிங்க. சரி.
இது எதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறது, ரொம்ப புளி சாதமே சாப்பிடக்கூடாது.
ஆ சரி.
வெயில் காலத்துக்கு கொஞ்சம் தயிர் சாதம் எடுத்துக்கணும்.
ஓ ஓ ஓ
நம்ம டைரெக்டாக இதை வந்து தண்ணி ஊற்றி இதுலேயே வந்து தயிர் போட்டு, இந்த தண்ணி ஊற்றுன சாதத்துலேயே தயிர் போட்டு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு குளிர்ச்சி தான், ஆனால் கோல்டு பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ஓகே. ஓ அப்படிங்களா?
இப்போ இது நம்ம கோல்டு பிடிக்கிறத தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுத்துக்கிறோம் சாதத்தை.
ஆ ஆ சரிங்க. ஓகே. இப்போ வந்து நீங்கள் அந்த சாதத்தை வந்து நீங்கள் கொட்டுறீங்க இல்லையா?
இல்லையா,
இதில் இரும்பு சைடில் கொட்டிடுறீங்க.
அவ்வளோதான்.
ஓ சரிங்க.
அப்படி இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சிக்கிட்டு அப்படியே வதக்கி விட்டோம்னா லேசாக உப்பு போட்டுக்கணும் இதில்.
சரி. ம் சரிங்க.
ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றின சாதத்தில் உப்பு போடுறது இல்லை இல்லையா, அதனால நீங்கள் உப்பு போட்டுக்கணும் இதில்.
சரி. ஓகே. வேறு என்ன மேடம் இதில் ஏதாவது சேர்க்கலாமா? என்ன மாதிரி இதில் பண்ணலாம் இந்த தயிர் சா இந்த சாதத்தில்?
லேசாக உப்பு முதல்ல போட்டுட்டு,
சரிங்க.
உப்பு வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்து உப்பு பயன்படுத்துங்க சார்.
ஓ ஓ
மற்ற சால்ட்லாம் ரொம்ப பயன்படுத்திங்கன்னா ப்ரெஷர் ஏறிடும்.
ஓ அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம், அந்த சமையலில் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தாலே நிறைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஸோ வந்து இப்போ நீங்கள் ரொம்ப அருமையாக இந்த இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற வந்து ஒரு சாதத்தை வந்து நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? இதில் ஏதாவது அளவு ஏதாவது இருக்கா மேடம்? இவ்வளோ இப்போ தயிர் எவ்வளோ ஊற்றணும் அந்த மாதிரி ஏதாவது கணக்கு இருக்கா அதில்?
அளவுலாம் எதுவும் இல்லை சார். இப்போ இல்லை சார், இப்போ நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை நான் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே, அதே நேரத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
சரி. ஓ இப்போ கருவேப்பிலையும் வரும்.
தயிர் சாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் இதுதான் சேர்க்கணும் கிடையாது, சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் லேசாக பெருங்காய பொடி போடணுங்க.
ஓ ஓ ஓ ஆ ம்
எதுக்காக பெருங்காய பொடி போடுறோன்னா உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். பெருங்காய பொடி வந்து இந்த தயிரில் இருக்கிற அந்த கேஸ்ட்ரிக் எடுத்துரும்.
ஓ ஓ ஓ அப்படி.
தயிர் வந்து எப்போதுமே ஒரு கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருள் தான்.
ம் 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 ம்
அதனால தான் நீங்கள் நீர் மோர்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு பெருங்காயம் போட்டு தான் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
அதனால நீங்கள் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க.
ஓ அப்போ இந்த கிளைமேட்டில் உங்களுக்கு பெருங்காயம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது, அதாவது தயிருக்கோ மோருக்கோ இல்லையா, அது ரொம்ப நல்லதுன்றீங்க உடம்புக்கு இல்லையா?
ஆமாம் சார், கண்டிப்பாக
அந்த கேஸ்ட்ரிக் வந்து சரி பண்ணுன்னு சொல்கிறீங்கல்ல?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ வேறு என்ன மேடம் இதில் என்ன இப்போ இப்போ இது போட்டுட்டீங்க, கருவேப்பிலை போட்டீங்க, அடுத்து என்ன மேடம் பண்ண போகிறீங்க இதில்? என்ன என்ன ஏதாவது சேர்க்க போகிறீங்களா?
அவ்வளோதான் சார். லேசாக அப்படியே வதக்கி விட்டுட்டு
ஆ
உங்கள் நேயர்களுக்காக டிப்ஸ் நான் நிறைய கொடுக்குறேன்.
ஆ
அதை பயன்படுத்தி உங்க நல்லா எல்லோரும் பயன்படுத்தி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். அதுதான் எனக்கு நீங்கள் செய்கிற ஒரு உதவி.
நிச்ச நிச்சயமா மேடம், நிச்சயமா. ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது.
ம். ஆ
அது வந்து நீங்களே இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு அருமையான பேரை பட்ஜெட் கிச்சன் அப்படின்னு வச்சிட்டிங்க.
ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Lights ON வந்து யூடியூப் சேனலுடைய பட்ஜெட் கிச்சனுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய செய்முறைகள் எளிமையான உணவுகளை சமைச்சு நீங்கள் வந்து வந்து காட்டுறீங்க. வேறு என்ன மேடம் சொல்ல, இங்கே நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லைங்க சார், இப்போ பக்கத்துல நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா முட்டை பண்ணுறேன் சார்.
ஆ
நேற்றுக்கு முட்டை தொக்கு பண்ணோம் இல்லைங்களா, வேக வச்சு.
ஆமாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
இன்றைக்கி அப்படியே டைரெக்டாக வெங்காயத்தை வதக்கி விட்டு டைரெக்டாக முட்டையை உடச்சி ஊற்றிட வேண்டியது அதில்.
ஓ ஓ ஓ அப்படிங்களா? ஓ ஓ ஓ இப்போ இப்போ இதுக்கு எதாவது நிறைவு கொடுக்குறீங்களா?
டெய்லி ஒரு முட்டை எடுத்து
இப்போ தயிர் சாதத்துக்கு நான் இது பண்ணுறேன், இப்போ அடுத்து அதுக்கு போயிட்டீங்களே, அதான் கேட்குறேன்.
இல்லை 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 ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தீங்கன்னா நான் அந்த தயிர் சாதம் கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே அதை ஆஃப் பண்ணிட்டு தயிர் ஊற்றணும்.
ரெண்டு ரெண்டும் தொடர்புடையதானா? சரிங்க. ஓ அப்படிங்களா? திருப்பி தயிர் ஊற்றணுமா அதில்?
அப்படியே ஊற்றக்கூடாது. ஆமாம், அப்படியே ஊற்றக்கூடாது. ஊற்றினா திரிஞ்சிடும், தயிர் திரிஞ்சிடும்.
ஓ அப்படிங்களா? ஓ ஓ ஓ
அதனால் கொஞ்சம் அது வ வணங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். சமையலில் பொறுமை தான் ரொம்ப முக்கியம்.
உண்மை உண்மைங்க, உண்மை உண்மை உண்மை.
இப்போ ஒன்று வெந்த பிறகு தான் அடுத்த பொருளை போடணும், உடனே உடனே போடக்கூடாது.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. ஓ ஓ ஓகே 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 ஓகே.
அப்போ வந்து முதல் பொருள் வேகலைன்னு வச்சுங்களேன், அடுத்த பொருள் வேகங்காட்டியும் அப்புறம் இதுவும் வேகாது அதுவும் வேகாது.
ஆ ஆ கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் இப்போ நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆ ஆ ஓ இப்போ தயிர் சாதத்தை வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க இல்லையா?
ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தான் தயிர் கட் பண்ணி இதை கொட்டணுங்க.
ஆ ஆ ஓ அப்படிங்களா?
ஆமாம், ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு
ஓ ஓ ஓ இப்போ தயிரை வந்து தேடிட்டு இருக்கீங்க இல்லையா? அது நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும்ல.
ஆமாங்க, இது ஒன்றுமே ஆமாம், அதை வந்து
ஒரு நிகழ்ச்சிக்காக நீங்கள் வந்து ஒரு செய்முறை பயிற்சி பண்ணும்பொழுது எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுக்கிறது நல்லது இல்லைங்களா?
ஆமாங்க
இப்போ தயிரை தேடிட்டு இருக்கீங்க, தயிரை எடுத்துட்டீங்களா கையில்?
எடுத்துட்டேங்க.
ரொம்ப சந்தோஷங்க. கொஞ்சம் நீங்கள் அதை வந்து இந்த சாதத்தில் வந்து கொட்டி கொஞ்சம் நேரில் காட்டுங்க, எந்த மாதிரி இருக்குன்றதை அவங்க தெரிஞ்சுப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ தயிர் எப்படி மேடம், எப்படி நீங்கள் கடையில் வாங்குறீங்களா, நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்களா? அப்படி?
நான் வீட்லேயே உரம் ஊற்றிடுவேங்க.
ஓ ஓ ஓ
இப்போ வந்து நான் கொஞ்சம் கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி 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 சரி.
அதனால் எல்லாருமே கடையில் தான் வாங்க கிடையாது, வீட்லேயே உரம் ஊற்றிக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ வீட்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது இல்லையா? ஆ நம்ம ஓ ஆமாம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாருங்கள், அந்த தயிர் அப்படியே அழகாக போட்டு அப்படியே கிளறி விட்டுருங்க.
இப்போ த இப்போ தயிரை கொட்டிட்டீங்க. ஆ அழகா சாதத்தில்.
அவ்வளோதான், அழகாக பண்ணிவிடுங்க.
இப்போ ரொம்ப அழகு ருசியான இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு தயிர் சாதத்தை வந்து ரெடி பண்ணிட்டீங்க இல்லையா?
அருமையாக இருக்குங்க.
ஆ நிச்சயமாங்க, நிச்சயமா நிச்சயமா.
அவ்வளோதான்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். Lights ON யூடியூப் சேனலுடைய பட்ஜெட் கிச்சனுக்காக ரொம்ப அருமையான ஒரு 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 இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற தயிர் சாதம் பண்ணியிருக்கீங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இதில் வந்து மாதுளம்பழம் தூவாங்க சில பேர், சில பேர் முந்திரி பருப்பு தூவாங்க. அந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் வாங்கி வாங்கி நம்ம சேர்த்துட்டே இருக்கணும்னு கிடையாது.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா நமக்கிட்டையும் பட்ஜெட்டுக்குள்ளே வரணும் இல்லைங்களா?
நிச்சயமா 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 நிச்சயமா.
அதனால தான் நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே சேர்க்க வேண்டாம். இப்படி சாப்பிட்டாலே ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஓ ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி. சாதாரணமாக தயிர் சாதம் சாப்பிடும்போது இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு தெரியாது எங்களுக்கு.
ஆமாம்.
பட் தயிர் சாதத்தில் இவ்வளோ சிறப்புகளும் இவ்வளோ செய்முறைகளும் இருக்குன்றது இப்போ தான் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். Lights on YouTube channel budget kitchen நேயர்கள் சார்பாக வந்து உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி மேடம், நன்றி.
நான் அடுத்த ஆனியன் பக்கோடா போட போகிறேன் சார், வரீங்களா எப்படி?
நிச்சயமா மேடம், நிச்சயமாக. நீங்கள் சொல்லும் போதே எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. அது கண்டிப்பாக வர்றேன் மேடம். நன்றி madam. Thank you madam, thank you, thank you so much madam.
ஆ நன்றி சார், thank you.